பீகார்ல நடந்த சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியல்ல முப்பத்தஞ்சு பேரை நீக்கப்பட்டாங்க. அந்த ஒரு சம்பவம் இந்தியால மட்டும் இல்லாம தமிழ்நாட்டிலயும் ஒரு மிகப்பெரிய பூகம்பத்தை கிளப்புச்சு. ஏன்னா வட மாநிலத்துல இருக்கிறவங்க தமிழ்நாட்டுக்கு வந்து ஓட்டு போட்டாங்க அப்படின்னா தமிழ்நாட்டுடைய அரசியல் களமே மாறும் அப்படின்னு எதிர்கட்சியை சேர்ந்தவங்களாம் கண்டனத்தை தெரிவிச்சுட்டு வந்தாங்க. அப்பவே Rahul Gandhi அவர்கள் என்ன சொன்னாருன்னா, இந்த மாதிரி முறைகேட இவங்க லோக்சபா தேர்தல்லையும் பண்ணிருக்காங்க, பாஜகவுக்கு ஆதரவாதான் தேர்தல் ஆணையம் செயல்படுது அப்படின்னு பகிரங்கமா பல குற்றச்சாட்டுகளை வெறும் வாய் வார்த்தையா சொல்லிட்டு இருந்தாரு. இந்த நிலையில தான் வியாழக்கிழமை அன்னைக்கு பாஜகவுக்கு எதிராகவும் தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக என்னென்ன முறைகேடு பண்ணி ஜெயிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்டையே கொடுத்திருக்காரு. இந்திய அரசியல்ல ஒரு மிகப்பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்காரு Rahul Gandhi அவர்கள். அவர் என்ன தகவலை சொன்னாரு, அதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு, தேர்தல் ஆணையத்தோட பங்கு இதுல என்ன அப்படின்றத இந்த பதிவுல தெளிவாக பார்க்கலாம். Welcome to the Grey. இது உங்கள் மதுவின் அரசியல் பார்வை. Rahul Gandhi வியாழக்கிழமை அன்னைக்கு டெல்லியில எல்லா நிபுணர்களையும் கூப்பிட்டு ஒரு பவர் பாயிண்ட் பிரசன்டேஷனை கொடுத்திருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தேர்தல் ஆணையம் பாஜகவுக்கு சார்ந்து செயல்படுது, அதனால தேர்தல் ஆணையம் எப்பயோ செத்து போயிடுச்சு அப்படின்னு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை தேர்தல் ஆணையத்து மேல Rahul Gandhi சொல்லியிருக்காரு. அதுவும் எப்படி சொல்றாருன்னா, தேர்தல் ஆணையம் பல சமயத்துல பல முறைகேடுக்கு துணையா இருந்திருக்கு. இந்த சந்தேகம் எனக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்தே இருக்கு. ஆனா அந்த சந்தேகம் எனக்கு எப்ப உறுதியாச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் உறுதியாச்சு. அப்ப நடந்த லோக்சபா தேர்தல்லையும் சரி, மகாராஷ்டிரா நடந்த சட்டமன்ற தேர்தல்லையும் சரி பல முறைகேடு நடந்திருக்கு. அந்த சமயத்துல எனக்கு தேர்தல் ஆணையம் மேல இருந்த சந்தேகம் ரொம்ப வலுவா உறுதியாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த இடத்துல இருந்துதான் தேர்தல் ஆணையத்துக்கு எதிரா என்ன நடந்தது அப்படின்னு நாங்க ஆராய ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எதுக்காக அவர் மகாராஷ்டிரா தேர்தலை குறிப்பிட்டு சொல்றாரு அப்படின்னா, மகாராஷ்டிரால லோக்சபா தேர்தல்ல காங்கிரஸ் கூட்டணி ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றாங்க. அதாவது லோக்சபா தேர்தல்ல நாற்பத்தி எட்டு தொகுதிகள்ல முப்பது தொகுதியை காங்கிரஸ் ஜெயிச்சாங்க. வெறும் பதினெட்டு தொகுதியில மட்டும்தான் பாஜக ஜெயிச்சிருந்தாங்க. இந்த தேர்தல் நடந்து முடிஞ்சு வெறும் அஞ்சு மாசத்துல மகாராஷ்டிரால சட்டசபை தேர்தல் வருது. அந்த தேர்தல்ல காங்கிரஸ் படு தோல்வி அடைஞ்சாங்க. ஏன்னா ஐம்பது தொகுதிக்கு கீழே தான் அவங்க ஜெயிச்சாங்க. இருநூத்தி எண்பத்தி எட்டு தொகுதிகள்ல இருநூற்று முப்பத்தி ரெண்டு தொகுதி வெறும் பாஜக ஜெயிச்சிருந்தாங்க. அதனால எதிர்கட்சி அந்தஸ்தை கூட மகாராஷ்டிரால காங்கிரஸால வாங்க முடியல. இது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை கொடுத்திருக்கு. அதனாலதான் அவங்களுடைய இந்த தேர்தல் ஆணையத்துக்கு எதிரான ஒரு ஆராய்ச்சியை ரொம்ப தீவிரமா பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல Rahul Gandhi என்ன சொல்றாரு அப்படின்னா, மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தல் அப்ப அஞ்சரை மணிக்கு மேல ஒரு கோடி பேர் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் கமிஷன் சொல்லியிருக்காங்க. அதுவும் முதல் தலைமுறை ஓட்டாளர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நாங்க ஆராய்ஞ்ச வரைக்கும் எதுவுமே அந்த மாதிரி இல்ல. அப்பவே எங்களுக்கு தேர்தல் ஆணையத்து மேல இருந்த சந்தேகம் ரொம்ப அதிகமாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல இன்னொரு கருத்தையும் முக்கியமா சொல்லியிருக்காரு. அது என்னன்னா, தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கருத்து கணிப்பு வைப்பாங்க. அந்த கருத்து கணிப்பு எல்லாமே காங்கிரஸுக்கு ஆதரவா வெற்றி பெறும் தான் வந்துச்சு. ஆனா தேர்தல் முடிவுகள் எல்லாமே பாஜகவுக்கு சார்ந்து போயிருக்கு. அதுவும் எங்களுடைய சந்தேகத்திற்கான காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுல எந்த தொகுதியை குறிப்பிட்டு அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னா, கர்நாடகால நடந்த லோக்சபா தேர்தல்ல மத்திய பெங்களூர் சட்டசபை தொகுதியில ஒன்றான மகாதேவபுரா அந்த தொகுதியை நாங்க ஆய்வு செஞ்சோம். அதாவது நாற்பது பேரு கொண்ட குழு ஆறு மாசமா அந்த தொகுதியை நாங்க நல்லாவே ஆய்வு பண்ணோம். ஏன்னா அந்த தொகுதியில நாங்க தோல்வி அடைஞ்சோம். காங்கிரஸ் தோல்வி அடைந்த சில தொகுதிகளை தேர்ந்தெடுத்து அதுல ஒரு தொகுதியை நல்லா ஆய்வு பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த தொகுதியில காங்கிரஸ் எவ்வளவு ஓட்டு வாங்கினாங்க அப்படின்னா ஒரு லட்சத்து பதினஞ்சாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஆறு ஓட்டுகளை காங்கிரஸ் வாங்கியிருந்தாங்க. பாஜக எவ்வளவு ஓட்டுகள் வாங்கியிருந்தாங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரத்து அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு ஓட்டுகளை பாஜக வாங்கியிருந்தாங்க. ஒரு லட்சத்து பதினாறாயிரம் ஓட்டுகள் வித்தியாசத்துல அந்த தொகுதியில பாஜக வெற்றி பெற்றிருந்தாங்க. ஆனா காங்கிரஸ் என்ன சொல்லுது, அதாவது Rahul Gandhi அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதுல ஒரு லட்சத்து இருநூத்தி ஐம்பது ஓட்டுகள் திருடப்பட்டிருக்கு, அதாவது போலியான ஓட்டுகள் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய குண்ட தேர்தல் ஆணையத்து மேலையும் பாஜகவை சார்ந்து Rahul Gandhi சொல்ற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு. அது என்னன்னா, இது வெறும் ஒரு மாநிலத்துல மட்டும் நடந்தது கிடையாது, ஒரு தொகுதியில மட்டும் ஒரு லட்சத்துக்கு அதிகமான ஓட்டு போலி ஓட்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது அரசியல் களத்துல ஒரு மிகப்பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த முறைகேடை எப்படி சாத்தியப்படுத்திருக்காங்க அப்படின்றதையும் தெல்ல தெளிவா Rahul Gandhi அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த ஒரு முறைகேடு அஞ்சு விதமா நடந்திருக்கு. அதாவது போலியான வாக்குகள், ஒரே பேர்ல வெவ்வேறு இடத்துல இருக்கிற ஓட்டாளர்கள். அது இன்னொன்னு என்னன்னா, ஒரு அட்ரஸ் தான், ஆனா அதுல அறுபது எழுபது பேர் ஒரே அட்ரஸ்ல வாக்காளர் அட்டை வச்சிருக்காங்க. இன்னொன்னு வெவ்வேறு அட்ரஸ், வேற வேற அட்ரஸ்ல ஒரே ஆளு வெவ்வேறு இடத்துல போய் ஓட்டு போடுற மாதிரியான ஒரு முறைகேடு பண்ணிருக்காங்க. இன்னொன்னு படிவம் ஆறு, அதை வச்சு முறைகேடு பண்ணிருக்காங்க. அந்த படிவம் ஆறுல முதல் தலைமுறை வாக்காளர்கள் சேர்றது, அதுக்கப்புறமா ஒரு தொகுதியில இருந்து வேறொரு தொகுதிக்கு மாற்ற வேணும்னு சொல்லிட்டு அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி அந்த மாதிரியான ஒரு நடைமுறை இருக்கிறது தான் படிவம் ஆறு. இன்னொன்னு, வாக்காளர் பட்டியல் வரப்ப அதுல ரொம்ப சின்னதா முகத்தை வச்சு அந்த புகைப்படம் யாருன்னே தெரியாத அளவுக்கு ஒரு புகைப்படத்தை வச்சு அதுல ஒரு முறைகேடு பண்ணிருக்காங்க அப்படின்னு அஞ்சு விதமான முறைகேடு இந்த தேர்தல்ல அரங்கேறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு Rahul Gandhi அவர்கள் ரொம்ப பகிரங்கமா குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. அதுவும் ஒரு டேட்டாவோட எடுத்து சொல்றாரு. இந்த மகதேவபுரா சட்டமன்ற தொகுதியில ஒரு லட்சத்து இருநூத்தி ஐம்பது ஓட்டுகள் போலின்னு சொல்லாத கணக்கோட எடுத்து சொல்றாரு. Rahul Gandhi அவர்கள் சொன்ன கணக்குப்படி போலி ஓட்டுகள் பதினோராயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு, தவறான முகவரியில நாற்பதாயிரத்து ஒன்பது ஓட்டுகள், ஒரே முகவரியில மட்டும் பத்தாயிரத்து நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு, தவறான புகைப்படத்தை பயன்படுத்தி நான்காயிரத்து நூத்தி முப்பத்தி ரெண்டு ஓட்டுகள் போட்டிருக்காங்க. அதே சமயம் முதல் தலைமுறை ஓட்டுகள் மட்டுமே முப்பத்தி மூவாயிரத்து முன்னூற்று தொண்ணூத்தி ரெண்டு ஓட்டுகள் பதிவாயிருக்கு. முதல் முறை வாக்காளர்கள் மட்டுமே முப்பத்தி மூவாயிரத்து அறுநூற்று தொண்ணூத்தி ரெண்டு வாக்குகள் பதிவாயிருக்கு. இப்படி இந்த கணக்கோட ஒரு லட்சத்து இருநூத்தி ஐம்பது ஓட்டுகள் போலியா திருடப்பட்ட ஓட்டுகள் பாஜக சார்பில் இருந்து திருடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. அதே சமயம் அவர் என்னென்ன குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காரு அப்படின்னா, இதை தவிர்த்து ஒரே நபர் வெவ்வேறு மாநிலத்துக்கு போய் ஓட்டு போடுறாங்க, ஒரே மாநிலத்துல வெவ்வேறு தொகுதியில ஓட்டு போடுறாங்க. இன்னொரு குற்றச்சாட்டு என்னன்னா, எந்த ஒரு ஜனநாயக நாட்டிலும் இது நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு எண் ஜீரோன்னு சொல்லி குறிப்பிட்டே ஒரு வாக்காளர் அட்டை இருக்கு. அவ அது மட்டும் இல்லாம அந்த வாக்காளர் அட்டை முப்பத்தஞ்சுக்கும் மேல வீட்டு எண் ஜீரோன்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இது எந்த அளவுல தேர்தல் ஆணையம் ஆய்வு பண்ணிருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் கேள்விக்குறியையும் முன் வச்சிருக்காரு. இதை விட கொடுமை என்னன்னா, பாஜகவை சார்ந்த பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொல்லுவாருன்னா, பாஜகவுக்கு முதல் தலைமுறை வாக்காளர்கள் அதிகம் அப்படின்னு சொன்னாரு. ஆனா இந்த முதல் தலைமுறை வாக்காளர்களா யார குறிப்பிட்டு இருக்கு அப்படின்னா எண்பத்தஞ்சு, எழுபத்தஞ்சு, நாற்பத்தஞ்சுன்னு எல்லாருமே ஐம்பதுக்கு மேலதான் குறிப்பிட்டிருக்காங்க. யாருமே பதினெட்டுல இருந்து இருபது வரைக்கும் இல்ல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் முன் வச்சிருக்காரு. இன்னொன்னு என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த வாக்காளருடைய அப்பா அம்மா பேரு வாயில நுழையாத ஒரு பேரா இருக்கு, வாயில நுழையலனாலும் பரவாயில்ல அது பேரான்ற ஒரு சந்தேகத்தோடய சொல்லியிருக்காரு. ஏன்னா ஏபிசிடி ஏஎஃப்ஜிடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரே இல்லாத ஒரு பேரை குறிப்பிட்டு போடப்பட்டிருக்கு அந்த வாக்காளர் அட்டையில அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டையும் முன் வச்சிருக்காரு. அது வெறும் வாய் வார்த்தையா சொல்லாம அத ஆதாரத்தோட புள்ளி விவரத்தோட ரொம்ப தெளிவா Rahul Gandhi அவர்கள் அந்த ஒரு நிபுணர் குழுவுல சொல்லியிருக்காரு. இதுதான் மிகப்பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவர் வெறும் வாய் வார்த்தையா சொல்லியிருந்தா கூட இது சரியில்லை அப்படின்னு சொல்லி விட்டு போயிருக்கலாம். ஆனா ஒரு ஆதாரத்தோட அவர் நிரூபிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம தேர்தல் ஆணையத்துக்கிட்ட Rahul Gandhi ரெண்டு விஷயத்த கேட்கிறாரு. அது என்னன்னா, இதோடைய டிஜிட்டல் காப்பி, டிஜிட்டல் வாக்காளர் பட்டியலையும் அதே மாதிரி சிசிடி கேமரால பதிவான ஓட்டு போடும் போது பதிவான காட்சிகளையும் காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆனா பாஜகவுடைய அச்சுறுத்தலால பாஜகவை சார்ந்து செயல்படுறதுனால அதை கொடுக்க மறுக்கிறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டையும் Rahul Gandhi சொல்லியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை Rahul Gandhi அவர்கள் ரொம்ப பகிரங்கமா சொல்லியிருக்காரு. இந்த ஜனநாயக நாட்டுல ஓட்டு போட்டு ஜெயிச்ச பிறகு நம்ம எதிர்கட்சி யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களதான் எதிர்கட்சி வந்து விமர்சனம் பண்ணாங்க. நீங்க முறைகேடு பண்ணி ஜெயிச்சிருப்பீங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருப்பாங்க. இல்லைன்னா அந்த ஓட்டு போடுற இயந்திரம் தப்பா இருக்கு, என்ன பட்டன் பிரஸ் பண்ணாலும் பாஜகவுக்கோ திமுகவுக்கும் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் விமர்சனம் பண்ணிட்டு வந்தாங்க. ஆனா யாருமே தேர்தல் ஆணையத்தை நேரடியா குற்றம் சாட்டல. ஆனா Rahul Gandhi அவர்கள் புள்ளி விவரத்தோட சொல்லி தேர்தல் ஆணையத்தை ரொம்ப கடுமையா விமர்சனம் பண்ணிருக்காரு. தேர்தல் ஆணையம் ஏற்கனவே செத்து போயிடுச்சு அப்படின்ற ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை பதிவு செஞ்சிருக்காரு. இத ஒரு சாதாரண விஷயமா பார்க்க முடியாது. ஏன்னா ஒரு தொகுதியில மட்டுமே ஒரு லட்சம் வாக்குகள் போலி அப்படின்னா ஒவ்வொரு தொகுதிகளையும் என்ன மாதிரியான போலியான வாக்குகள் பதிவாயிருக்கும் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இங்க முன்வைக்கப்படுது. ஏற்கனவே பீகார்ல முப்பத்தஞ்சு பேர் வாக்காளர்கள் இருந்து நீக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு தகவலே ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டுச்சு. அவங்க தமிழ்நாட்டுக்கு வந்து ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பேசப்பட்டது. இது ஏற்கனவே நடந்திருக்கிற மாதிரி Rahul Gandhi அவர்கள் சொல்லியிருக்காரு. ஏன்னா ஒருத்தர் வெவ்வேறு மாநிலத்துக்கு போய் ஓட்டு போட்டிருக்காங்க, ஒரே நபர் ஒரே மாநிலத்துல வெவ்வேறு தொகுதிகள்ல ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்றத வெறும் சாட்சியோட தேர்தல் கமிஷன்ல இருந்து வந்த அந்த பட்டியலை வச்சே காமிச்சிருக்காரு. ஒரு ஏழு அளவுக்கு பண்டலோட ஒரு ஆதாரத்தை குவிச்சு வச்சிருக்காரு Rahul Gandhi அவர்கள். இது நிரூபணமானா என்ன மாதிரியான ஒரு சிக்கலை பாஜக அரசும் தேர்தல் ஆணையம் எடுக்கும் அப்படின்ற ஒரு கேள்விக்குறியும் இங்க முன்வைக்கப்படுது. ஒருவேளை இது நிரூபணம் ஆயிடுச்சு அப்படின்னா அவர் வெளியிட்டது வெறும் டேட்டா தான். அந்த டேட்டாவை ஒரு கிளாரிபிகேஷனோட ஒரு நிரூபணம் பண்ணிட்டாங்க அப்படின்னா தேர்தல் ஆணையம் மேல இருக்கிற நம்பிக்கை மக்களுக்கு மொத்தமா போயிடும் அப்படின்றதுதான் எல்லாரும் சொல்ற ஒரு கருத்தா பார்க்கப்படுது. எழுபத்தஞ்சு ஆண்டு காலம் ஒரு தேர்தல் ஆணையம் ரெண்டு கட்சிக்கும் நடுநிலைமையா செயல்படணும். ஆனா ஒரு கட்சிக்கு மட்டும் சார்ந்து செயல்படுறத எந்த காலத்திலயும் அனுமதிக்க முடியாது. நீதிமன்றம் இதை உடனடியா எடுத்து விசாரிச்சு ஒரு நல்ல ஒரு முடிவை கொடுக்கணும் அப்படின்றது சாதாரண மக்களுடைய ஒரு மிகப்பெரிய கோரிக்கையா பார்க்கப்படுது. இதுக்கு தேர்தல் கமிஷன் என்ன சொல்றாங்கன்னா, Rahul Gandhi சொன்ன குற்றச்சாட்டை நாங்க கடுமையா எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Rahul Gandhi உண்மையா அவர் நம்பிக்கையோட இதை சொன்னாருன்னா அந்த பிரமாண பத்திரத்துல கையெழுத்து போடுவாரா? அவர் போடல அப்படின்னா அவர் சொன்னதுல அவருக்கே நம்பிக்கை கிடையாது. அதனால மக்கள் கிட்ட பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுக்காக தேர்தல் ஆணையம் அவங்கள பிரமாண பத்திரத்துல கையெழுத்து போட சொல்றாங்க அப்படின்னா, அவர் கையெழுத்து போட்டு அது பொய்ன்னு நிரூபணமானா அவர் மேல சட்ட ரீதியான நடவடிக்கையை எடுக்க முடியும்.
அந்த ஒரு காரணத்துக்காக தான் தேர்தல் ஆணையம் இப்படி ஒண்ண சொல்லியிருக்காங்க. இதுக்கு Rahul Gandhi என்ன சொல்றாருன்னா, நான் ஏற்கனவே பார்லிமெண்ட்ல சத்திய பிரமாணம் செஞ்சுதான் இருக்கேன், அதனால நான் எதுக்காக மறுபடியும் செய்யணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஒரு தெளிவான முடிவு வரணும் அப்படின்னா சீக்கிரமா நீதித்துறை இதை கையில எடுத்து விசாரிக்கணும். ஏன்னா இது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. மக்களுடைய உரிமை, யார் தங்களை ஆளணும் அப்படின்னு யார் முடிவெடுக்கணும்னா ஒரு மக்கள் தான். அது அவங்களுடைய அதிகாரம், உரிமை எல்லாமே. அதுவே இங்க திருடப்படுது அப்படின்னா இது ஜனநாயக நாட்டுல ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிய எழுப்பும். அதனால சீக்கிரமா இதுக்கு ஒரு நல்ல முடிவை கொடுக்கணும். Rahul Gandhi சொன்னது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத தீர விசாரிச்சு சரியான முடிவை கொடுக்கணும்ன்றதுதான் இந்திய மக்களுடைய ஒரு மிகப்பெரிய கோரிக்கையா இருக்கு. இது போன்ற மேலும் ஒரு தகவல்களோடு சந்திக்கின்றேன். நன்றி.